அந்த பொண்ணு காணாம போன போஸ்டை ஷேர் பண்ண அத்தனை பயல்களும் மண்டைய பிச்சுக்கிட்டாங்க. எப்படி தெரியுமா? சொல்லுங்கடா, எதுக்குடா நான் சரிப்பட்டு வர மாட்டேன் சொல்லுங்கடா. ஏன்னா காணாம போச்சுன்னு சொன்னவங்க அந்த போஸ்டை டெலிட் பண்ணி மறுபடியும் காரணமே சொல்லாம பேசாம கம்முன்னு உட்காந்துட்டாங்க. திருவொற்றியூர்ல பொண்ணு ஒன்று மிஸ் ஆச்சு இல்ல, அந்த பொண்ணை மதுரையில நம்ம ஊர் போலீஸ் தேடி கண்டுபிடிச்சு பெத்தவங்க கையில கொடுத்துருச்சுன்னு வைங்க. ஆனா அந்த பொண்ணுக்காக எவ்வளவு பேர் வருத்தப்பட்டாங்க தெரியுமா? உண்மையிலேயே ஐயோ அந்த பொண்ணுக்கு என்ன ஆச்சோ ஏதாச்சோ. அதான் அந்த பொண்ணுக்கும் அவனுக்கு எந்த விதமான சம்மந்தமும் இல்லை. எவனோ ஒருத்தன் தெரிஞ்சவன் ஒருத்தன் போஸ்ட் போடுறான். அந்த போஸ்ட்டை பார்த்துட்டு பதறி போய் அவனும் அதில் அவனால் என்ன கான்ட்ரிபியூட் பண்ண முடியுமோ, அவன் இறங்கி போய் தேட முடியாது, அவன் போயிட்டு விசாரணை பண்ண முடியாது, அவனால் அது முடியாது. பட் அவனால் என்ன முடியுமோ the minimum effort ஒவ்வொருத்தனும் போட்டாங்க. வாட்ஸ்அப் அவன் ஸ்டேட்டஸ் வச்சான், அவன் இருக்கிற குரூப்பு அதில் ஷேர் பண்ணி விட்டான், ஃபேஸ்புக் வாலில் ஷேர் பண்ணான். அவனால் எந்தெந்த வகையில் இந்த விஷயங்களில் ஸ்ப்ரெட் பண்ண முடியுமோ அவ்வளவு விஷயங்களை ஒவ்வொருத்தரும் உண்மையிலே உள்ளுக்குள்ளே வருத்தப்பட்டாங்க சார். ஆனால் இதுலேருந்து கற்றுக்கிற ஒரு லெசன், கடைசியில் பார்த்தா அந்த பொண்ணு யாருடைய கட்டாயத்தின் பேர்லையோ யாரோ அந்த பொண்ணை கடத்திக்கிட்டோ அப்படிலாம் எதுவுமே கிடையாது. அந்த பொண்ணு அதுவாக போயிருக்கு. அது மேபி ஏதாச்சும் ஒரு குடும்ப பிரச்சனையாக இருக்கலாம், சின்ன பொண்ணு ஏதோ திட்டிக்கிட்டி இருந்திருக்கலாம், இல்லை அந்த பொண்ணுக்கே வந்து எக்ஸ்ப்ளோர் பண்ணணும் அப்படின்ட்டு ஒரு நினப்பு ஏதாச்சும் ஒன்று இருக்கலாம். பட் எக்காரணத்தை முதற்கொண்டும் எந்த ஒரு நிலையிலையும் நம்ம எமோஷன் ஆகிடக்கூடாது. அதுலேருந்து கற்றுக்கிற முதல் விஷயம், ஏன்னா அது காணா அப்படின்னு சொல்லிட்டு வந்த உடனேயே அத்தனை பேருக்கும் இன்க்ளூடிங் என்ன உள்பட என்ன மைண்டுக்கு தோணுச்சுன்னா, எவனோ ஒருத்தன் பொண்ணை கடத்திட்டான், எவனோ ஒருத்தன் பொண்ணை கடத்திட்டான். அந்த பொண்ணை சுத்து போட்டு ஒன்று அந்த பொண்ணை வந்து ஒன் சைடாக, பதினாலு வயசு பொண்ணு தான் இருந்தாலும் ஒன் சைடாக லவ் பண்ணவனா இருக்கலாம். இல்லை அந்த பொண்ணு அந்த ஃபேமிலிக்கு பிடிக்காத எவனோ ஒருத்தன் அந்த பொண்ணை தூக்கி கொண்டு போய் என்ன பண்ணி ஏதோ ஒன்று உள்ளுக்குள்ளே ஒரு நெருடல். அந்த பொண்ணை யாரோ பத்த பொண்ணாக இருந்தாலும் அந்த பொண்ணுக்கு நமக்கு எந்த சம்பந்தம் இல்லைனாலும் நம்ம மனசு பதறுச்சு. ஃபர்ஸ்ட் விஷயம். இன்னொன்று, எவனோ ஒருத்தன் ஏதோ ஒரு விஷயம் சொல்கிறான் அப்படின்றதுனால ஆக்சுவலி அந்த இடத்துல நானும் எமோஷனல் ஆகிட்டேன். அது ஏன் அப்படின்னா, எப்படியாச்சும் அந்த பொண்ணை கண்டுபிடிச்சிடணும். அந்த பொண்ணு இப்போ பத்திரமா வந்தது சரி, ஒரு வேளை வேற ஏதாச்சும் ஒரு சம்பவம் அப்படின்ற மாதிரி இருந்துச்சுன்னா எதுவும் ஆகுறதுக்குள்ள அந்த பொண்ணை எப்படியாச்சும் யாராச்சும் கண்டுபிடிச்சிடணும் அப்படின்ற ஒரு நோக்கத்துல தான் அதை. ஏன்னா அந்த பொண்ணோட அப்பா அம்மாவுக்கு என்ன ஏதுன்னு தெரியாது, போலீஸுக்கு என்ன ஏதுன்னு தெரியாது. பொதுவாக ஏதாச்சும் ஒரு கேஸ் அப்படின்னா அந்த கேஸை உடனே வந்து மூவ் ஆன் பண்ணுறதுக்கு டைம் ஆகும். இப்போ ஆஸ்பத்திரியில் அட்மிட் ஆகிற மாதிரி தான். போன உடனே ஐயா எனக்கு நெஞ்சு வலிக்குது அடுத்து ஆப்ரேஷன் பண்ணுங்கன்னா பண்ண மாட்டாங்க. உட்கார வச்சு ஒரு நாள் ரெண்டு நாள் அப்சர்வேஷனில் வைப்பாங்க, என்ன பிரச்சனைன்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு. அந்த மாதிரி இந்த மாதிரி ஒரு பிரச்சனை நடந்திருந்தாலும், அந்த பொண்ணு அந்த பொண்ணை யாராவது கடத்திருந்தாலும், இல்லை அந்த பொண்ணு இஷ்டப்பட்டு யாரு கூட போயிருந்தாலும், நான் இந்த பொண்ணு இந்த பொண்ணை மட்டும் மீன் பண்ணல, ஏதோ ஒரு பொண்ணு, அது என்ன ஏதுன்னு அனலைஸ் பண்ணுறதுக்கு நம்ம அவசரத்துக்கு டப்புன்னு மை போட்டெல்லாம் பார்க்க மாட்டாங்க, குறியெல்லாம் சொல்ல மாட்டாங்க. அதுக்குன்னு ஒரு டைம் ப்ராசஸ் எடுக்கும். ஒரு ஒரு நாள் ரெண்டு நாள் கண்டிப்பாக ப்ராசஸ் இருக்குது, என்ன ஏது எப்படி. ஆனால் இதில் என்ன ஒரு பெரிய கொடுமை, ரெஸ்பான்சிபிளாக ஒருத்தன் போஸ்ட்டு போட்டான். அந்த ரெஸ்பான்சிபிளாக ஒருத்தன் போஸ்ட்டு போட்டுட்டு அதை நம்மளோட தனிப்பட்ட ரெஸ்பான்சிபிலிட்டியை எடுத்துட்டு நம்மளால் எப்படி ரெஸ்பாண்ட் பண்ண முடியுமோ அந்த அளவுக்கு நம்ம பண்ணோம். ஆனால் போட்டவன் திடீர்னு என்ன பண்ணிட்டான், I am sorry this post is deleted அப்படின்னு எந்த விதமான இந்த சிட்பண்டுக்காரங்க கடையை மூடிட்டு போவாங்க இல்லை டப்புன்னு சொல்லாமல் கொள்ளாமல் ஒரு நாள், அதே மாதிரி போஸ்ட் டெலீட் பண்ணிட்டு ஒரு ரீசனும் சொல்லலை, பேசாமல் இதுக்கு தேயா விசாரித்து சொல்லணுன்றது. பொண்ணு மிஸ் ஆனது உண்மை, பத்தவங்க பதறினதும் உண்மை, போலீஸு தேடினது உண்மை. என்ன ஒரே ஒரு மேட்டர்னா நல்ல விஷயம், அந்த பொண்ணு அதுவாக போயிடுச்சு. ஆனால் போன இடத்துல அந்த பொண்ணுக்கு எது வேணாலும் இருக்கலாம். அதோட ஒரே நல்ல நேரம் அந்த பொண்ணு பத்திரமா திரும்பி வந்துருச்சு. இனிமேல் எவனா அதாவது அவன் சொல்லி நம்ம அதை ஷேர் பண்ணல, அவன் தான் ஷேர் பண்ண சொன்னான். ஏன்னா அவன் வெரிஃபைடுன்னு போட்டு அவன் அந்த அளவுக்கு வந்து ட்ரஸ்டபுள் பர்சன், அவன் போஸ்ட்டை போட்டவன் வெரிஃபைடுன்னு போட்டு ஷேர் பண்ணுங்க maximum, let save the girl அப்படின்ற லெவலில் அதை கேம்பெயின் மாதிரியே ரன் பண்ணோம் எல்லாருமே. அது வந்து ஒரு அன்அஃபிஷியல் கேம்பெயினாகவே ரன் ஆச்சு. ஆனால் கடைசியில் அந்த ஒரு நாள் கழிச்சு அவன் போஸ்ட் டெலிட் பண்ண உடனே எல்லாருக்கும் என்ன தோணுச்சுன்னா, அந்த பொண்ணு உயிரோட இருக்கா இல்லையா, அந்த பொண்ணு என்ன ஆச்சு, உண்மையில அந்த பொண்ணுக்கு என்ன நடந்துச்சு சொல்ல வேண்டிய, அதாவது தெரியாம சொல்ல வேண்டியது இல்லை. அதை போய் நீ அவனை புஷ் பண்ணி வெளியில தள்ளி போயிட்டு என்ன ஏதுன்னு விவரம் கேட்டுவான்னு நம்ம சொல்றது இல்லை. ஆனால் அவனுக்கு விவரம் தெரிஞ்சிருந்தா அந்த விவரத்தை லைட் ஆகாது, girl is alive, no problem, family issues முடிஞ்சு போச்சு, சிம்பிளா. மயிரா போச்சுன்னு சொல்லி எனக்கு என்னன்னு ஆமாடு டெலீட் பண்ணிட்டு கடை இந்த சொல்லுவான்ல, நான் எப்படி உங்களை எல்லாம் கூப்பிட்டு நூறு நூறுரூவா உன்ட்ட வா அந்த மாதிரி நீனு வாங்கிட்டு போயிட்டான். அது எவ்வளோ அப்போ யார் இழிச்ச வாங்க இங்கே லோ லோ லோன்னு இதுக்காக வந்து உட்காந்து இதை பற்றி நினச்சிக்கிட்டு இருந்தேன், இதுக்காக ஃபீல் பண்ணியிருப்பாள்ல.
அவன் மனசு என்ன உண்மையில ஒரு ஏதோ ஒரு இப்போ இந்த போஸ்ட்டை ஷேர் பண்ணுறதுனாலையோ இல்லை இந்த போஸ்ட்டை வந்து வெளியில் இப்போ நம்ம வந்து சொல்கிறதுனாலே இந்த விஷயத்தை பற்றி பேசுறதுனாலேயோ அவனுக்கு பத்து பைசா பிரயோஜனம் இல்லை. ஏன்னா இந்த பொண்ணு யாருன்னு அவனுக்கு தெரியாது, அவன் யாருன்னு இங்கே எவ்வளோ பேர் அந்த பொண்ணுக்காக பாடுபட்டாங்கன்னு அவனுக்கு தெரியாது. பாடுபட்டாங்கன்னா எப்படி மனசுக்குள்ள எவ்வளோ பேர் தெரியுமா மண்டைக்குள்ளே அந்த நினப்பு ஓடிக்கிட்டே இருந்துச்சு. ரியலாக ஷேர் பண்ணி உண்மையிலே பல பேர் அந்த பொண்ணு பத்திரமா வீடு வந்து சேரணும்னு நினச்சாங்க. அப்பேற்பட்டவங்களுக்கு ஒரு ப்ராப்பர் ரெஸ்பான்ஸ் ஒன்று கொடுக்கணும்ல. ஒன்றும் இல்லை, அந்த அப்பா ஃபோ அந்த அந்த பேஜில் அந்த பொண்ணோட ஃபேமிலியில் வந்து அந்த ஃபேஸ்புக் வாலில் நிறைய ஷேர் பண்ணாங்க. காணும் இன்னும் வீடு வரல, இந்த ட்ரெஸ்ஸை போட்டு ஷேர் பண்ணுங்க. அதை எடுத்துக்கிட்டு சீரியஸாக எடுத்துக்கிட்டு அவ்வளோ பேர் பண்ணாங்க. பொண்ணு வீட்டில் கொஞ்சம் ஒரு கர்டசிக்காக கிடச்சிட்டா என்ன காரணம் ஏது காரணம், உன் குடும்பத்துக்காக ஊர் உட்கார்ந்து அழுதுட்டு இருக்க, அந்த ஊருக்கு என்னன்னு எடுத்து சொல்லணும்ல. இல்லாட்டி ஊருக்கு சொல்லக்கூடாது. ஒரு நாளைக்கு எவ்வளோ மிஸ்ஸிங் ஆகுது, எவ்வளோ தப்புகள் நடக்குது, எல்லாத்துக்கும் உட்காந்து எல்லாரும் இங்கே உட்காந்து அழுதுகிட்டு கிடையாது. எந்த ஒரு விஷயம் நம்மளை தேடி வருதோ அந்த விஷயத்தை நம்ம சரி பண்ணுறோம், அதை நம்ம சரியாக பண்ணுறோம், நம்ம மனசாட்சிக்கு பயந்து நம்ம பண்ணுறோம். ஆனால் இவங்க அதுக்கப்புறம் காரியம் முடிஞ்சோன்னா கழட்டி விட்டு போயிடுவாங்க. அதாவது என்னென்னா, சொல்லுங்கடா எதுக்குடா நான் சரிப்பட்டு வரமாட்டேன் அப்படின்ற ஒரு நிலைமையில தான் அந்த ஒரு நாள் பூரா இருந்தான். இனிமேல் போஸ்ட்டு போட்டு என்ன போடுறது தப்பு இல்லை, போடு, போட்டதுக்கப்புறம் டெலீட் பண்ணுறதுக்கு முன்னாடி ஏன் டெலீட் பண்ணுறேன்னு சொல்லிட்டு டெலீட் பண்ணு.